ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லீக் சுற்றில் கடைசி போட்டிக்கு முந்தின போட்டி வந்து பஞ்சாபுக்கும் மும்பைக்கும் இடையே வந்து நடந்துச்சு. அறுபத்தி ஒன்பதாவது போட்டி. இந்த கேமில் வந்து ரெண்டு டீமுக்குமே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு போட்டி தான். இந்த வருஷம் தான் வந்து இத்தனை வருஷம் இல்லாத அளவுக்கு ரொம்ப விறுவிறுப்பாக வந்து போகுது. ஏன்னா பிளே ஆஃப் போக போகிற அணிகள் வந்து இந்த நாலு அணிகள் தான் அப்படிங்கிறது முன்னாடியே உறுதியாயிருச்சு. இருந்த போதிலுமே அந்த முதல் ரெண்டு இடத்த பிடிக்கிறதுக்கு நாலு டீம்ஸுமே வந்து பயங்கரமாக டஃப் கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் வந்து பஞ்சாப் வந்து ஜெயிச்சா பஞ்சாப் பார்த்தீங்க அப்படின்னா முதல் ரெண்டு இடத்த வந்து பிடிச்சிருவாங்க. அதே மாதிரி மும்பை ஜெயிச்சா மும்பை வந்து முதல் ரெண்டு இடத்த ரெண்டு இடத்துக்குள்ளே வந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலமை தான் வந்து இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு போட்டியில் வந்து நல்லா தான் ஆடிருப்பாங்க மும்பை. மும்பை வந்து அவங்க சரியாக ஆடலை அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. நல்லா ஆடிருக்காங்க, நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்களையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப் வந்து நல்லா ஆடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த கேமில் வந்து ஃபஸ்ட்டு களமிறங்கின மும்பை இருபது ஓவருக்கு நூற்றி எண்பத்தி நாலு ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. மேட்ச் நடக்கிறது வந்து ஜெய்ப்பூரில் வந்து நடக்குது. இப்போ இதில் வந்து ரிக்கல்டன் இருபத்தி ஏழு, rohit sharma இருபத்தி நாலு, ஸ்கை வந்து ஐம்பத்தி ஏழு, கடைசி நேரத்தில் பாண்டியா வந்து இருபத்தாறு, நமன்தீர் வந்து இருபது. ஸோ எல்லாருமே ஓரளவுக்கு வந்து டீசெண்டாக வந்து ஆடிருப்பாங்க. அதுலேயும் பாண்டியா வந்து கடைசி நேரத்தில் வந்து பதினஞ்சு பந்தில் இருபத்தாறு ரன், ரெண்டு ஃபோர் ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருப்பார். இன்னும் ஒரு ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் நின்றுருந்தார் அப்படிங்கிற பட்சத்தில், ஏன்னா பாண்டியா அவுட் ஆனது பார்த்தீங்கன்னா பதினேழாவது ஓவரில் வந்து அவுட் ஆயிருப்பார். இன்னும் ஒரு ரெண்டு ஓவர் மட்டும் அவர் நின்றுருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இரநூறுக்கு மேலே வந்து போயிருக்கும். ஸோ ஸ்கை மட்டும் வந்து நல்லா அடித்து அரை சதம் அடிச்சிருப்பார். நூற்று முப்பத்தி ஒன்பது பந்தில் ஐம்பத்தி ஏழு ரன், ஆறு ஃபோர் அடிச்சிருப்பார், ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருப்பார். பட் ஸ்கையோட பர்ஃபார்மன்ஸுக்கு இது கொஞ்சம் கம்மி அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் நூற்றி எண்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க, நூற்றி எண்பத்தஞ்சு டார்கெட்டு. இது வந்து அவ்வளோ ஈஸியாக சேஸ் பண்ணக்கூடிய ஒரு டார்கெட் வந்து கிடையாது. ஆனால் இதை அடுத்த பஞ்சாப் வந்து ஒரு அதாவது பஞ்சாப் இப்போ வந்து எல்லாருமே அடிக்கிறாங்க. அதுதான் வந்து பஞ்சாபோட பெரிய ப்ளஸ்ஸு. ஏன்னா பிரியான்ஷ் ஆர்யா அவர் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கார், ஒரு பயப்படவே மாட்டார். பிரப் சிம்ரன் சிங் இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவுட் ஆனால் கூட இன்னொருத்தர் மேட்சை கொண்டு போயிடுறாரு. அந்த மாதிரி பிரப் சிம்ரன் சிங் வந்து இந்த கேமில் பதிமூணு ரனில் அவுட்டு. இருந்தாலும் அடுத்து வந்து இங்கிலீஷ் ஆட வச்சுருக்காங்க. இங்கிலீஷ் வந்து இப்போ மரண ஃபார்மில் இருக்கார், விக்கெட் கீப்பர் பேட்டரு. இப்போ இங்கிலீஷும் ஃபிஃப்டி அடிச்சிட்டாரு. அதேமாதிரி பிரியான்ஷ் ஆர்யாவும் ஃபிஃப்டி அடிச்சிட்டாங்க. அதில் பிரியான்ஷ் ஆர்யா வந்து முப்பத்தஞ்சு பந்தில் அறுபத்தி ரெண்டு ரன்னு, ஒன்பது ஃபோர் ரெண்டு சிக்ஸு. இங்கிலீஷும் வந்து அதிரடியாக வந்து ஆடிருப்பார். இவங்க ரெண்டு பேரும் வந்து இன்டென்ட் வந்து மிஸ் பண்ணவே இல்லை. அந்த ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓவருக்கு ஓவர் வந்து ரெண்டு ஃபோர் ஒரு ஃபோர்னு அடிச்சுக்கிட்டே இருந்தாங்களே தவிர எந்த ஒரு இடத்துலையுமே ரன் ரேட் வந்து குறையவே இல்லை. அந்த ஒரு வேலையை வந்து பர்ஃபெக்டாக வந்து பார்த்துக்கிட்டாங்க. இப்போ வந்து மேட்ச் வின்னர் அப்படின்னா நம்ம பிரியான்ஷ் ஆர்யா மற்றும் இங்கிலீஷ் இவங்க ரெண்டு பேரை தான் வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து முதல் விக்கெட் அவுட் ஆன பிறகு அடுத்த விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த இவங்க பார்ட்னர்ஷிப்பில் வந்து சதம் அடிச்சிருக்காங்க. ஸோ மேட்ச் வந்து சூப்பராக வந்து கொண்டு போனாங்க. பஞ்சாப் பார்த்தீங்க அப்படின்னா கம்ஃபர்டபுளாக இந்த கேமில் வந்து கடைசியில் கொஞ்சம் விறுவிறுப்பாக போனாலுமே கூட கம்ஃபர்டபுளாக இந்த கேமில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த கேமில் வந்து பஞ்சாப் ஜெயிச்சதோட விளைவாக பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பாயிண்ட்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. இப்போ வந்து முதல் இடத்துக்கு பஞ்சாப் வந்து போயிட்டாங்க. இப்போ குஜராத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது இடத்துல வந்து இருக்காங்க. அவங்க வந்து பதினெட்டு பாயிண்ட் வந்து வாங்கியிருக்காங்க. மும்பை தொடர்ந்து நாலாவது இடத்துல இருக்காங்க. ஆர்சிபி பதினேழு பாயிண்டோட மூணாவது இடத்துல வந்து இருக்காங்க. இப்போ பஞ்சாப் வந்து முதல் ரெண்டு இடத்த கன்ஃபார்ம் பிடிச்சிருவாங்க. ஏன்னா லீக் சுற்றுல இன்னும் ஒரே ஒரு கேம் தான் இருக்குது. அந்த கேம் வந்து ஆர்சிபிக்கும் லக்னோவுக்கும் இருக்குது. அந்த கேமில் ஆர்சிபி ஜெயிச்சாங்க அப்படின்னா ஆர்சிபியும் பஞ்சாப்பும் பத்தொம்போது பாயிண்ட்ஸோட முதல் ரெண்டு இடத்த பிடிச்சிருவாங்க. ஒருவேளை ஆர்சிபி அந்த கேமில் தோத்துட்டாங்க அப்படின்னா பஞ்சாப்பும் குஜராத்தும் வந்து முதல் ரெண்டு இடத்துல வந்து இருப்பாங்க. அப்படி பார்த்தோன்னா மும்பை வந்து கிடைச்ச வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து இனிமேல் மும்பைக்கு வந்து செம்ம டஃப்பாக வந்து இருக்க போகுது. ஏன்னா மும்பை கண்டினியூஸாக அதாவது எலிமினேட்டர் மேட்ச்லையும் ஜெயிக்கணும், குவாலிஃபயர் டூலையும் ஜெயிக்கணும், ஃபைனலையும் ஜெயிக்கணும். கண்டினியூஸாக மூணு போட்டியில் வந்து மும்பை ஜெயிச்சா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து கப்பு கிடைக்கும். அந்த வகையில் வந்து இந்த சீசனில் வந்து பஞ்சாப் கப்பு வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ பாண்டியா வந்து பயங்கரமாக அப்செட் ஆயிருப்பார், செம்ம டென்ஷனோட வந்து இருந்திருப்பார் இந்த கேம் முழுக்கவே. அதுவும் பஞ்சாப் பேட்டர்ஸ் வந்து நொறுக்கி எடுத்தப்ப அவர் மூஞ்சில் வந்து சந்தோஷமே இல்லை, ரொம்ப வெறுத்து போய் ரொம்ப வெக்ஸோட தான் வந்து பாண்டியா வந்து இருந்திருப்பார். நன்றி.